Welcome to face mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு டெல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸும் டிடிவி தினகரன் வர மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அப்படியே அவரை திருப்பி ஜெயிக்க வச்சாலுமே நம்மளை காலி பண்ணிடுவான்ற பயம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருக்கும். அதே மாதிரி டெல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு தொகுதி தரோம், ஓபிஎஸ்க்கு 10 தொகுதி தரோம், ஆனால் அவங்க தாமரை சின்னத்தில் தான் நிற்கணுன்ற மாதிரி ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னே சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில நேரங்களில் தொகுதியை வந்து கொடுக்குறதுல வந்து பெரிய லெவலில் வந்து பாஜகவை கண்டுக்கவே இல்லை. இந்த ஒரு சில தொகுதி, முக்கியமான தொகுதியில் அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதியெலாம் கேட்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, அதிமுக யார் வழி நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும், எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாட்டியும் வேற யார் வழி நடத்தலாம் அதிமுக அதிமுக தான் இருக்குன்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்தோன்னே எடப்பாடி பழனிசாமி டெய்லி போய் பேசிட்டு வார்த்தை நடத்திட்டு வந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பாமக பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க, கூட்டணி ஒப்பந்தம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியோட வந்து கை கோப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. டிடிவி தினகரன் என்ன சொல்கிறான்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்துறா என்டிஏ கூட்டணி போக மாட்டேன்ற மாதிரி. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது வந்து மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் வந்து டிடிவி தினகரன் கொடுத்தாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் வந்து திகாருக்கெல்லாம் போயிருந்தார். இந்த இரட்டை இலை பார்த்தீங்கன்னா சின்னம் வாங்குற விஷயத்தில் இருக்கும் கட்சியை கைப்பற்ற நினச்சாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒதுங்கிட்டு ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. திருப்பியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மன இல்லை கூட்டணிக்குள்ளே போனோம்னா நம்ம கட்சியை காலி பண்ணிடுவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து டிடிவி தினகரன் யோசிக்கிறனால தான் எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளரை நான் முன்னிறுத்த ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கார். ஓபிஎஸும் அதே நிலை தான். ஓபிஎஸோட மகன் பார்த்தீங்கன்னா திருவாடை தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஜெயபிரதீப் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. லீமா ரோஸ்ன்ற லாட்ரி கடை அதிபரோட மனைவி பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணியில் போய் இந்த திருவாடை தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி நின்றாங்கன்னா பணம் பயங்கரமாக செலவழித்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதிமுக வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயபிரதீப்டா ஜெயபிரதீப் தான் முழுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க மாவட்ட செயலர் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா திருவாடை துணி இந்த தொகுதியெல்லாம் கேட்டுருக்காங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கணிசமான இடங்களில் எடப்பாடி பழனிசாமி அடிவாங்குன்றது நல்லாவே தெரியும். அந்த தென் மாவட்டங்களில் இப்போ ஒரு கூடுதலான தொகுதிகள் பார்த்திங்கன்னா நிறையா பாஜக தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு வந்து பாஜக பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா ஓபிஎஸ் டிடி தனக்கு வாக்குன்ற மாதிரி தான் இப்போ இந்த தேர்தலை உறுதியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு பாஜக தென் மாவட்டங்களை பின்னாடி சந்திக்குதுன்னா அது அப்படியே வெட்ட வெளிச்சமாயிரும். ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வாக்கு தான் பாஜக பெரிய லெவலில் வாக்கு சதவீதத்தில் ஏற்றி விட்டதை ஊர்ஜிதமாகும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய பின்னாடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தலை ஒருவேளை தோல்வி அடைகிறார் எடப்பாடினா எடப்பாடியோட தலைமைக்கே ஆபத்துன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.